காலையில் எந்திரிச்சதும் கடுமையான வாக்கிங், ஒரு மணி நேரம் வாக்கிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைசஸ், கடைசியாக பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. இது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக தப்புங்க. காலையில் எந்திரிச்சதும் ப்ரீத்திங் எக்ஸசைசஸ் நாம் செய்யணும். அப்போ தான் நம்முடைய மனசு அமைதியாக இருக்கும், நம்முடைய நாடி துடிப்பு சீராக இருக்கும். பிராணாயாமம் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய மூச்சு பயிற்சி. அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்ற பயிற்சிகள் எல்லாத்தையுமே செய்யணுங்க. ஏன்னா வாக்கிங், எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டா உங்களுடைய பால்பிட்டேஷன் இருக்கும், உங்களுடைய நாடி நடை வந்து வேகமாக இருக்கும். அந்த நேரத்தில் மூச்சு பயிற்சி நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. இது மட்டும் இல்லாமல் இதயம் சம்மந்தமான பிரச்சனை, நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக மருத்துவரோட ஆலோசனையோடு தான் இந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். மூக்கடைப்பு, காய்ச்சல், உடல்நிலை சரியில்லாத சமயங்களில் மூச்சு பயிற்சி செய்யக்கூடாது.